ஸ்டார்வின் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொருட்காட்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் சவேரியானாவை பாதுகாக்க வருகை தந்திருக்கும் எங்களது சிங்கம் சிங்கராயன் ஃபாதர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எப்பொழுது நாங்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்த ஆதரவு கரம் நீட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர், மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்தசேகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திமுகவினுடைய மாநில மீனவரணி செயலாளர், இணை செயலாளர் அண்ணன் பிளாரன்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இன்னொரு பொருட்காட்சிக்குடைய தலைவரும் எங்களுக்கு பாசத்துக்குரிய அண்ணனும் எங்கள் வட்ட செயலாளருமாகிய அண்ணன் டென்சிங் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாதாவினுடைய பங்கு பேரவையிலிருந்து வந்திருக்கும் செயலாளர் அண்ணன் எட்வின் பாண்டியன் அவர்களையும், துணைத் தலைவர் அண்ணன் அன்டோ அவர்களையும், இணைச் செயலாளர் அக்கா பெனட் அவர்களையும், அண்ணன் பொருளாளர் அண்ணன் சோரிஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொருட்காட்சியானது முதல் முதலாக 1937ஆம் ஆண்டு ஐயா ஜோயல் பி ரோச் விக்டோரியா அவர்கள் மாநகர தந்தையாக இருக்கும் பொழுது தூத்துக்குடியிலே அகில இந்திய வர்த்தக பொருட்காட்சி என்று 88 ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் முதல் பொருட்காட்சி நடத்தினார். அதற்கு பின்பு இந்த பொருட்காட்சியானது தேர் திருவிழாவோடு மட்டும் தூத்துக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு போல அகில இந்திய வர்த்தக சங்கத்திலிருந்து அப்பொழுது அப்பொழுது பொருட்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுமார் 2000-இலிருந்து 2000 ஆண்டு தங்க ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு தான் இந்த பொருட்காட்சி நடைபெறும். உங்களுக்கு எல்லாம் தெரியும். 2023 ரொம்ப கடுமையான ஒரு கட்டத்தை நாங்கள் கடக்க வேண்டி இருந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் மாதா எங்களுக்கு யாரையாவது ஒரு ஆளை அனுப்பிவிட்டு உதவி செய்வாங்க. அப்படி நாங்கள் அந்த பொருட்காட்சியை வந்து எங்களுடைய திறமையினாலோ அதனாலையெல்லாம் நடத்தலை, மாதாவுடைய ஆசீர்வாதத்தினால தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மாதிரி இந்த ஆண்டு எங்களுக்கு பொருட்காட்சி வந்து இதுவரைக்கும் இந்த 25 வருஷத்துல உயர் நீதிமன்றத்தில் மட்டும் 25 வழக்குகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த ஆண்டு மாதா வந்து எங்களுக்கு வந்து ஃபாதர் ஸ்டார்வின் ஃபாதரு, நம்ம சிங்கராயன் ஃபாதர் அனுப்பி விட்டாங்க. இது கூடயே மாதா ரொம்ப ஆசீர்வாதமா எங்களுக்கு அக்கா கீதா ஜீவன் அக்காவை அனுப்பி விட்டாங்க. பொருட்காட்சி இந்த தடவை நாங்கள் எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியல. உண்மையிலே சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்துவோம் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு அமைச்சருடைய அதிகப்படியான ஆதரவு, அதை எப்படி சொல்லவே முடியாது, எப்படி ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லி.
ரொம்ப எளிமையா தான் எங்களுக்கு இருந்தது. ஏன்னா இது வந்து அரசு துறை சம்பந்தப்பட்டது. பொருட்காட்சிங்கிறது ஏதோ நடத்துறோம் காசு வாங்கிட்டு போறலாம் கிடையாது. பொதுமக்கள் வர்றனால முழுசா அரசுனுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த பொருட்காட்சி நடக்கும். அது காவல்துறையா இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, நம்ம பாட்டில் நடத்தி நம்ம பாட்டில் போய்கிட்டு இருப்போம். நம்ம இங்கே பொருட்காட்சி முடிச்சுட்டு போற வரைக்கும் அமைச்சர், எஸ்பி, கலெக்டர் எல்லாருமே இதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன ஏன்னா அவ்வளோ தூத்துக்குடியில் உள்ள அவ்வளோ மக்கள் வருவாங்க. கிட்டத்தட்ட வேறுபாடே கிடையாது. தூத்துக்குடியில் அவ்வளோ பேரும் இந்த பொருட்காட்சிக்கு வந்துட்டு போயிடுவாங்க. நம்ம எல்லாரையும் பார்ப்போம், எந்த வேறுபாடு இல்லாமல் ரொம்ப வந்து மக்கள் சந்தோஷம், தூத்துக்குடி மக்களுடைய சந்தோஷம். அதை தான் அமைச்சர் வந்து இக்கட்டான சூழ்நிலைகள் 2023 வரத்துல என்கிட்ட அமைச்சர் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க தான், என்ன பொருட்காட்சி நடக்கணும், நீங்கள் வந்து நாங்கெல்லாம் வந்து நிப்பாட்டி இல்லாமலாம் யோசித்தோம். அக்கா நிற்கக்கூடாதுன்னா மாதா கோயில் பொருட்காட்சி தூத்துக்குடி மக்களோட சந்தோஷம், நிற்கக்கூடாதுங்கிறதுல எப்பவும் அமைச்சர் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து கடுமையான ஒரு ஆதரவு, அது எப்படி நம்ம எப்படி நன்றி சொல்லனே தெரியல, அப்படி ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. அக்காவுக்கு வந்து ரொம்ப எங்கள் பொருட்காட்சி குழுவின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தூத்துக்குடி மக்களையும் பத்திரிகை நண்பர்களையும் காவல்துறையினரையும் வருக என வருக வருக என பொருட்காட்சி குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி. தற்போது அன்பு தந்தை சிங்கராயன் அவர்கள்.